ஆனால் இது அப்படியே வந்து வாழை தூக்கிட்டே இருக்குது.
பல்லு தப்பு தான் வந்துருக்கு. படுத்தா போட்டுரு.
ஆ முன்னாலே தான் இருக்குது.
எட்டு தான்.
பனிக்கூடம் உடஞ்சா தான் கண்ணுக்குட்டி உள்ளுக்கு இழுக்குது காலை. ஒய் ஒய் ஒய்
அண்ணா கன்று போட்ட அப்புறம் ஏற்றுறீங்களாண்ணா?
பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு.
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கங்க.
இது எந்த கஸ்டமருக்காக வாங்கி கொடுத்த மாடுங்கண்ணா?
இதை திருவண்ணாமலைக்கு எடுத்திருக்கோம்.
திருவண்ணாமலைக்கு.
ஆமாங்க.
ரெண்டுமே சென மாடுங்களா?
ஆ ரெண்டும் தானே. இது ரெண்டு பல்லு. இது வெறும் 57,000க்கு எடுத்து கொடுக்குறோம். ரெண்டு பல்லு நல்ல மடி செட்டு. இது 57,000க்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இது 6 பல்லு. கடை முளைப்பு முளைக்குது. இது 67.
67,000.
ஆமாம் ஆமாம்.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இது கண்ணு போட்டால் மூணாவது இது.
கண்ணு போட்டால் மூணாவது ஈத்து.
நல்ல மடி செட்டு 10 10 கறக்கும்.
ஒரு வேலைக்கு 10 10 கறக்கும்.
ஆ வரும் வரும். ஆ சரிண்ணா.
இது டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நீங்கள் பண்ணி தரீங்களா?
எல்லாம் வண்டியெல்லாம் இருக்குது. வண்டியெல்லாம் நிறையா நம்ம ஆளுங்க இருக்காங்க. எல்லாமே போகுது. எல்லாம் மொத்தம் இன்றைக்கி ஒரு இந்த இதெல்லாமே நம்மளுக்கு தான் இன்னும் பாதி மாடு ஏற்றிட்டு போயிட்டாங்க. இதெல்லாமே நம்ம மாடு தான் வாங்கி கட்டி இருக்கிறது.
சரிங்கண்ணா. அவங்களுக்கு தீவன மேலாண்மை எல்லாமே அவங்களுக்கு தெரியல, இதுக்கு முன்னாடி வச்சுருக்கவங்க தான்.
எல்லாம் தெரியும். அதெல்லாம் தீவனத்தை பற்றி எல்லாமே தெரியுங்க. எல்லாமே மாட்டை பற்றி தெரியும் எல்லாத்துக்கும். ம் ம் இவரோட அண்ணன் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருந்தார்.
சரிங்கண்ணா, நன்றிங்க.
இப்போ அவர் தம்பி வந்து வாங்குறாரு.
சரிங்கண்ணா, நன்றி.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெகுலர் கஸ்டமர் தாங்க. ஓகேங்க.
ஆனால் இது அப்படியே வந்து வாழை தூக்கிட்டே இருக்குது.
பல்லு தப்பு தான் வந்துருக்கு. படுத்தா போட்டுரு, படுத்தா போட்டுரு.
ஆ இல்லையே, அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்கு. நான் கை விட்டும் பார்த்தேன்.
ஏன் கால் இல்லையா?
காலெல்லாம் இருக்குது.
அப்புறம் என்ன, படுத்தா தானே போடு.
ஆனால் வெளியே வெளியே அது பண்ணிக்கோ. ஆ
காலு தலையில நேரம் இருக்குதுல்ல.
ஆ
ஓ ஓ ஓ நேரம் ஆகட்டுமா கட்டி எட்டு தான்.
முன்னாலே தான் இருக்குது. பனிக்கூடம் உடஞ்சா தான் இன்னும் டைம் இருக்குது. வண்டியில் போனால் போட்டுக்கும்.
போட்டுக்கலாம். அம்மா அம்மா பால் கறவைன்னு.
கறக்க அதுக்காக இல்லை, இது வரணுமில்ல. அதை பார்த்தா இதாகுமா? கண்ணுக்குட்டி உள்ளுக்கு இழுக்குது காலை. ஒய் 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 அப்படின்னு.
இன்னும் டைம் இருக்குதுக்கா, இன்னும் கன்று வெளியே வரும்.
அண்ணா கன்று போட்ட அப்புறம் ஏற்றுறீங்களாண்ணா?
உங்கள் அவசரம் இல்லையா?
ஆஹா கேட்குறேன். கை போட்டு பார்த்தீங்களே அதனால்.
ஸோ கொஞ்ச நேரம் வண்டி நெகிழில் கட்டுங்க. இந்த மாட்டை கட்டு. கொஞ்ச நேரம் ஆகணும், லேட்டாகும், அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, அந்த கம்பத்தில் கட்டு. இந்த பக்கம் நெகிழில் கட்டு.
இதுலையாண்ணா?
ஆ, அந்த பக்கம் அவன் நிற்கிறான்ல ஒருத்தன். பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு
சுகப்பிரசவம் தான்.
காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? பொட்டக்கண்ணு காலக்கண்ணு.
காலகண்ணு சுகப்பிரசவம் தான். அப்படியே ஒரு பேரை வச்சு விட்ருங்க.
ஸோ அப்பா அந்த மாட்டை
ஏய் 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 ம்.
நிஜமாவே பொண்ணு பையனா?
உங்களுக்கு பையன் தானே?
அண்ணா நீ பொண்ணுன்னு தானே நான் சொன்னேன்.
என்னக்கா ஒரு ஆசையை கொடுக்க வேண்டியதுதான்.
பொண்ணுன்னு சொல்லி.